செல் குவாரண்டைனுக்காக தனியைப்படிப்படுத்தி இந்த ரூம்ல இருக்கப்போ ரொம்ப மனச்சோர்வர் உடல் இருந்தப்போ அந்த கேட்டு ராமநாதத்தை ராமநாதன் கேட்டு வரைக்கும் நான் தொடங்குகிறேன் எனக்கு அடிக்கடி நான் எல்லாருமே சொன்ன மாதிரி என்னுடைய மனைச்சோருக்கு அன்றாட உடல் சோர்வுக்கும் போக்குகின்ற ஒரு சிறந்த மருந்தாக அமைந்திருக்கிற இந்த தடம் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் ஸ்டீபன் சார் நன்றி ராமநாதன் சார் எங்களுடைய இந்த தளத்திற்கு அறிமுகப்படுத்தி கொண்டு வந்து சேர்த்தது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆட்சி ஒவ்வொரு நாளும் ஒரு ஆளுமை நான் ரசித்து கேட்ட நிறைய இதுல முதல் முதலா சொல்றதுனாக்கா மூத்த ஏஎம் ப்ரொடக்ட்ஷன்ல வந்த டைரக்டர் புத்தராமன் அவர்களுடைய பேச்சு அவருடைய செஷன் ஓடுது ஓடுறதுக்கு பாருங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி மூணு மணி நேரம் அவரும் தலைக்கிற நாங்களும் தலைக்கிற நம்ம தலைக்கிறோம் அவரும் ஆர்வமா கலந்துக்கிறாரு நாம எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா கேட்டார் அந்த அளவுக்கு நம்ம கேள்வி கேட்க அவர் சந்தோஷப்பட அவருக்கு இன்னும் கேளுங்க இன்னும் கேளுங்கிற அளவுக்கு அவர் மகிழ்ச்சி அடைஞ்சாரு நாமளும் மகிழ்ச்சி அடுத்தது என்ட்ட நோவன் சார் ரொம்ப என்ஜாய் பண்ணுது ஏன்னா சினிமாவை எடுத்துக்கிட்டோம் நான் சினிமாவை பத்தி அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் எடுப்பேன் அவர்கிட்ட கேட்கிறப்ப ரொம்ப சந்தோஷம் அடுத்தது பாக்யதான் சார் அதை விட நான் ரொம்ப ரசித்தது காந்தி கண்ணதாசன் அவரு அவங்க அப்பாவை பத்தி சொன்னப்ப அப்படியே அவர் குடும்பம் பார்த்து செய்ய கண்ணதாசன் குடும்பத்துக்கு அந்த அளவுக்கு காந்தி கண்ணதாசன் ஒரு முறைதான் பேசினாங்க அவ்வளவு அருமையான ரசித்து ரசித்து கேட்ட கட்சிகள் அதுக்கப்புறம் கதை சொல்லிகள் பாத்தீங்கன்னாக்கா சமாதமா நம்ம அம்மா அலைகள் ஓய்வு இல்லை பத்தி கல்கி கதைய ஆரம்பிச்சாங்க அதுக்கப்புறம் ரேணு மீரா ஜெயகாந்தன் ஸ்டோரி ஆரம்பிச்சாங்க அங்கடா ஜெயகாந்தன் ஸ்டோரி கூட பேசுறாங்களான்னு கேட்க ஆரம்பிச்சது அதை விட பிரமாதமா நம்ம உமா அம்மா பொன்னியின் செல்வன ரெண்டு வார்த்தையே மூணு வார்த்தையே முடிச்சது எல்லாம் பிரமிப்பு எழுது அவ்வளவு பெரிய ரெண்டு வார்த்தை கொண்ட புக்கு சிலர் படிக்கவே முடியாம போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த அம்மா சொன்ன உடனே அந்த புக்கு என் டாக்டர் உள்ளது கொண்டு அவங்க படிக்க படி சொல்ல சொல்ல அந்த கதைகளை முழுசமாகவே படிக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது உமா பாரதி இது போல் கதை கவிதைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரேணு மீரா அப்புறம் நம்ம சேவா அப்புறம் பிரேமா அம்மா அவங்க சொன்னது கண்ணதாசன் பத்தி சொன்னது வேற என்ன தலைப்பு ஞாபகத்துக்கு வரணும் வைரமுத்து ஆஹ் வைரமுத்து பற்றி பேசுறது நம்ம விளைஞ்சு தானுடைய ஆஹ் சொல்லுவா விளைஞ்சு தானுடைய திருக்குறளை கேட்டேன் அவ்வளவு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலையும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்கு இந்த தளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு கிட்டத்தட்ட நிறைய முனைக்காட்சி இருக்கு சொல்லு அதற்கெல்லாம் முளைச்சியத்த அமுதாமாவுடைய விளக்கங்களும் பொருட்களும் நல்ல ஆனா ரொம்ப பிரமாதமா இருக்கு அவ்வளவு ரசித்து கேட்கிற ஒரு செஷன் அது ஹம் சயின்டிஸ்ட பல சயின்டிஸ்ட் விஞ்ஞானம் விஞ்ஞானங்களுக்கு வெண்வெளி ஆராய்ச்சி பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க லேட்டஸ்ட் ஐடி ப்ரொபஷனில் கொண்டு வந்து அறிமுகம் பற்றிய

அதை விட பாட்டு நம்ம நம்மளெல்லாம் இன்சுரேஜ் பண்ணி நம்மளை ஒரு ஒரு உற்சாக மூடு கொண்டு வந்த கடல் இது அன்றாட உறவு சிக்கல்களை பற்றி பேசி நம்ம மனத்தில் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் உறவு சிக்கல்களை சொல்லி தீர்த்து மனதை ஆர்வ ஆறுதல் படைத்த கடல் அருமையான தளம் அது இந்த கலத்துக்கு நான் வந்து சேர்ந்திருக்கு விஷயம் படுத்தா இருக்க எல்லாருக்கும் நன்றி மாலத்தீமாவுக்கு எல்லாருக்கும் சொல்ல அவ்வளவு பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா நேற்று போட்ட அடிச்ச போட்ட வீட்டு நம்ம எங்க குடும்பத்தரி பாட்டில அரிசி பாட்டி இவ்வளவு நின்றுடலாம் அரிசி பாட்டி இவ்வளவு நின்றுடலாம் சொல்லவே இல்லையா தாத்தான்றாங்க நீங்க எங்க கேக்குறீங்க சொன்னால சாருங்க போட்டோ அனுப்ப பொழுது அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில அடிச்ச போட்டெல்லாம் அனுப்பிச்சேன் பிள்ளைகளுக்கும் பேட்டிங்களா அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க உறவுகளால நீங்க எல்லாம் சேர்ந்திருக்கீங்க அந்த அளவுக்கு எதையாவது ஒரு டாபிக் பத்தி சொல்லணும்னு நினைக்கீங்க எதையாவது ஒரு பத்திய டாபிக் நினைச்சீங்க நான் ரேண்டமா எடுத்தேன் ஒரு ரேண்டமா நான் பாரு எடுத்து அவ்வளவும் இவ்வளவு டைரக்ட் இல்ல ஒவ்வொரு நாளும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு டைரக்ட் இல்ல இதுக்காக பத்து டிக்ஷனரி ஓடு ரொம்ப ரேண்டமா எடுத்து பார்த்தோம் இல்லை ஐயா ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பேச்சு சார் டைம் ஆகுதா சார்

ஸ்டெப் பை ஐ ஸ்டாப் பார்கனிங் வித் ஸ்ட்ரீட் வெண்டர் கீரைக்காரரிடம் பேரம் பேசுகிறதை விட்டுவிட்டேன் தர்மம் யாருக்கா சாப்பாடு கொடுப்பதை செய்கிறேன் கிஃப்ட் கொடுப்பது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு அனாதாய ஆசங்களுக்கு பழைய துணி கொடுப்பது கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் அம்னி குடுத்தனத்துக்கு நன்றி சொல்லணும் புத்தகங்கள் கொடுப்பது ஒரு மகிழ்ச்சியை ஆரம்பிச்சி திரும்ப திரும்ப உங்க கதைகளை நீ சொல்லிட்டு இருக்காதீங்க திரும்ப திரும்ப நான் அப்படி இருந்தேன் இப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றது அஹ் ஐ ஹேன் நாட் டு கரெக்ட் பீப்புள் ஈவன் தோ தேர்தான் அந்த தவறு செய்தால அவங்க கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஆரம்பிச்சாரு அமைதி மோர் பிரஷர் தேன் ஆரம்பி சொன்னாரு ஐ கீவ் காம்ப்ளிமெண்ட் ஃப்ரீ அண்ட் டே யாராவது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் இருந்தால் வாங்கிக்கோங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா வாங்கிக்கங்க ஐயோ எனக்கு என்ன அப்படி எல்லாம் நினைக்காதீங்க யாராவது உங்களோட வாழ்த்து வாங்கிக்கோங்க சந்தோஷமா வாங்கிக்கோங்க நீங்க நல்லா பேருன்னா பாராட்டா வாங்கிக்கீங்கன்னு சொல்லுவாரு இதெல்லாம் எனக்கு பிடித்த வார்த்தை என்ன விளைச்சல் தனையாக இது தான் முக்கியம் ஆனால் அதை விட பிரசநாத்தான் முக்கியம் வந்துருக்காரு ஆஹ் சொல்வதற்கே யாருமே கேட்பதற்கே போய்விடும் தூங்கலையா கூட போயிடும் அந்த கொண்டு வாழ்க்கை என்பது நோ கம்ப்ளைண்ட் நெவர் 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 கண்டம் கம்பேர் சொல்லி நிறைய அந்த அந்த ஒரு அவ்வளவு பெட்டர் ஈகோ ஈகோக் ரிலேஷன் உறவுகளை உடைக்கிறது நிறுத்தி எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் கிடைக்கல என்று வாழுங்கள் அப்படின்னு முடிக்கிறாரு ரொம்ப பிரமாதமா அவரு சொன்ன வச்சிருக்கேன் சொல்லுங்கள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட புரிச்சி வச்சிருக்கேன் அந்த ரேண்டமா எடுத்ததுல இந்த பேர் வந்து சொல்லித்த வணக்கம் நன்றி வணக்கம் நன்றி நன்றி சாருக்கு ஒரு கைத்திருக்கலாம்